மாவட்டத்தில் உள்ள அரசு ஊழியர்கள் மற்றும் தமிழ்நாடு கிராம நிர்வாக முன்னேற்ற சங்கம் மற்றும் ஆசிரியர்கள் பெருவாரியாக கலந்து கொள்கிறார். இந்த போராட்டம் எதற்கு? இன்று அடை- ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த அடையாள வேலைநிறுத்தம் எதற்காகனா, கடந்த தமிழ்நாடு அரசு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் அறிவித்த தேர்தல் வாக்குறுதியில் அறிவித்த பழைய ஓய்வு திட்டத்தை அமல்படுத்துவோம் என்று கூறி இதுநாள் வரையில் அமல்படுத்தாதை கண்டித்தும், உம், இன்னும் சில ஆசிரியர்கள் உண்டான கோரிக்கைகளை நிறைவேற்றும் விதமாக இன்று ஒரு நாள் தேர்தல் வாக்குறுதியில் அறிவித்ததை அஹ், நி- செயல்படுத்தாத தமிழ்நாடு அரசை கண்டித்து இன்று தஞ்சை மாவட்டத்தில் உள்ள பாபநாசம் வட்ட அலுவலகத்தில் உள்ள அரசு ஊழியர்கள் மற்றும் அஹ், தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் முன்னேற்ற சங்கத்தினர் பணி புறக்கணிப்பை முற்றிலுமாக இன்று ஒரு நாள் அஹ், நடந்து கொண்டிருக்கிறது. மாநில ஒருங்கிணைப்பாளர்களை அழைத்து தமிழ்நாடு அரசு பேசும் வரை எந்த முடிவும் எடுக்க இயலாத நிலையில் உள்ளதால், மிக விரைவில் தமிழ்நாடு அரசு இதனை கவனத்தில் கொண்டு பரிசீலனை செய்து பழைய பழைய ஓய்வு திட்டத்தை செயல்படுத்தும் என்று காத்திருக்கிறோம்.
நம்ம பிரைம் இந்தியா சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குல? அப்பனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, பபாய்.